Hello friends, welcome to Cook with Network channel. இன்றைக்கி ஹெல்த்தியான ragi poori எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Ragi poori இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். நம்ம வெறும் கோதுமை மாவில் செய்கிற பூரியை விட நம்ம கேழ்வரகு மாவு சேர்த்து செய்கிறோம்ல, இந்த பூரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு, அதே அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் உப்பு வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே பூரிக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கிறது நல்லது. பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் இலவெல்லாம் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா மேலே வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மேலே தடவி வச்சிடலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அடுத்தது பூரிக்கு குருமா ரெடி பண்ணிக்கலாம். குருமா செய்கிறதுக்கு பெரிய வெங்காயம் 2 எடுத்துக்கலாம். வெங்காயம் நமக்கு உதிரி உதிரியாக வேணும்னா நம்ம சென்டரில் ஒயிட் கலரில் இருக்கும்ல, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணும்போது நமக்கு உதிரியாக கிடைக்கும். அதனால் நான் சென்டரில் இருக்கிறத நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த வெங்காயத்தை மெலுசாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக இதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில் கிளாஸ் மாதிரி நம்மளுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம்.
இது வதங்கிறதுக்குள்ளே ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருந்தோம்ல, அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய ஒரு குருமா பார்த்தாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்தது பூரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல மாவு, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டையில் மாவு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, அது கேழ்வரகு மாவு இல்லைன்னா கோதுமை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நம்ம உருட்டி வச்சுருந்தாலும் உருண்டையை அதில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் மாவு வர வரைக்கும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போது சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம இதில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். பூரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். தேவைன்னா மாவு கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த ஷேப் கரெக்டாக வரணுங்கிறதுக்காக வரம்பு உள்ள ஒரு கப் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பூரிக்கு மாவு உருட்டும் போது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலுசாகவும் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக உப்பி வரும். இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம திரட்டி வச்சது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு மேலே அழுத்தி விட்டோம் அப்படின்னா சூடான எண்ணெய் அந்த பூரி மேலே போட்டு நல்லா உப்பி வருது பாருங்கள். அடுத்த பக்கம் திருப்பி போட்டு எண்ணெய் அடங்கினதும் நம்ம இது பூரி எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா கருணை மாதிரி கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிடும். அதனால் ஓரளவுக்கு எண்ணெய் அடங்கினதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னொரு பூரி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். போட்டுட்டு மேலே நல்லா அழுத்தி விடணும். சூடான எண்ணெய் அது மேலே பட்டால் தான் நல்லா உப்பி வரும். போட்டுட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ எண்ணெய் அடங்கிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். பூரியை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக உப்பி வந்திருக்குன்னு. எல்லா பூரியும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே பூரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த கேழ்வரகு மாவு பூரியும் இதுக்கு சேர்த்து நம்ம குருமா செஞ்சுருந்தோம்ல, இதுவும் ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது காம்பினேஷனு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.